அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்மாதிரி தோட்டப்பண்ணைக்கு தான் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து இது ஒரு 8 வருஷம் ஆகுதுங்க. நம்ம செம்மரம் கொடுத்து 8 வருஷம் ஃபீல்டுக்கு இன்னைக்கு வந்து நம்ம ஃபீல்டு விசிட் தான் வந்திருக்கிறோம். ஃபீல்டு விசிட்டில் நம்ம வந்து இன்னைக்கு விவசாயம் மீட் பண்ணி கேட்போம். விவசாயி வெளில போயிட்டாங்க. விவசாயியோட பிரதர் தான் இப்போ இருக்கிறாங்க. விவசாயியோட பிரதர் நம்ம எத்தனை வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், என்ன செஞ்சுருக்கோம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ எப்படி சார் ஃபீல்டு ஸ்டாஃப் வந்து பார்க்குறாங்களா சார்?
கண்டிப்பாக வந்து பார்க்குறாங்க சார்.
ஆ
அதாவது 3 மாதம் இல்லை 4 மாதத்துக்கு ஒரு வட்டம் பார்த்துட்டு இருப்பாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே.
சார் வந்து அடி வருஷம் வந்துடுவாங்க சார். வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க சார்.
செடியோட மரம் க்ரோத்தெல்லாம் எப்படி இருக்குது சார்?
குரத்தில் நல்லா தான் சார். தண்ணி பாய்ச்சல் இருக்குது.
ஆ
ஆனால் கொஞ்சம் வாடை கொஞ்சம் விட்டோமாக்கு கொஞ்சம் அப்படியே மரம் வாடையும் சார்.
ஆ
அதனால் ஒரு 6 மாதம் இல்லாட்டி ஒரு 7 மாதத்துக்கு ஒரு தண்ணி விட்டுருவோம் சார்.
ஆ மொத்தத்துக்கு 6 மாதத்துக்கு ஒரு தண்ணி தான் விட்றீங்களா?
விட்டாச்சுட்டா மரம் இப்போ வந்து ஊடு வெள்ளாமல் சரி வச்சு ஒரு நாள் 2 நாள் தண்ணி, அதாவது வறட்சி ஆனதுக்கு வந்து தண்ணி பாய்ச்சல் வந்து 6 மாதம் இல்லாட்டி 7 மாதத்துக்கு ஒரு தண்ணி.
ஊடு இல்லாமல் தண்ணி. இப்போ ஊடு பயிர் எதுவுமே போடாமல் எம்டி இடமா இருந்துச்சுன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தண்ணி விடுவீங்க.
ஆமாம் சார். தண்ணி ஆமாம் சார்.
அடிக்கடி 10 நாளைக்கு ஒரு தண்ணியெல்லாம் விட மாட்டீங்க.
தண்ணி விட மாட்டோம் சார்.
மாதத்துக்கு ஒரு தண்ணி தான் விட மாட்டீங்க.
ஆமாம், தண்ணி வறட்சி ஆனதுக்கு வந்து அது தேவையில்லை.
ம்
வறட்சி இப்போ நம்ம குளிர்ச்சியாக இருக்கிற வயசு தண்ணி இப்போ இருக்குது, செழிப்பாக இருக்குது.
ம்
அதான் தண்ணி கண்டு வாடாமல் இருக்கும்.
ம்
வறட்சிக்கு வந்து ஒரு 5 மாதம் 6 மாதத்துக்கு ஒரு வட்டம் கண்டு வாட ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ நம்ம ஒரு வாய்க்கா போட்டு விட்டு அப்படி தண்ணியை விட்டு வேண்டியது.
செம்மரத்தை பொறுத்தவரைக்கும் இது ஒரு உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ப்ளஸ்ஸு.
ஆமாம் சார்.
நம்ம எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து மற்ற மரங்களாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து மாதம் ஒரு தண்ணி, 20 நாளைக்கு ஒரு தண்ணி அந்த மாதிரி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ செம்மரம் பெரிய மரங்கள் ஆயிடுச்சு, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் மரங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஒரு 6 5 மாதம் வரைக்குமே தாராளமாக தாக்கு பிடிக்கும்.
ஆ தாக்கு போடுங்க சார்.
தண்ணி இல்லாமல் இருக்கும்போது கூட ஊடு பயிர் நம்ம எதுவுமே செய்யாமல் இருந்தோம்னா தாக்கு பிடிக்கும், மரம் எந்த ஒரு சேதாரம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து ஒரு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம்.
நல்லா ஆமாம் சார். ஆமாம் சார்.
மற்ற மரங்கள்லாம் வறட்சி தாங்காது.
தாங்காது. இது வந்து நல்லா தாங்குது.
இந்த செம்மரம் வந்து பார்த்தீங்கன்னா வறட்சியை வந்து நமக்கு வந்து நல்லா வந்து தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம்.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம். பண்ண முடியாது. பூவெல்லாம் செஞ்சுட்டே இருக்கலாம்.
பூ எல்லாமே வந்து கண்டினியூவாக விவசாயம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறீங்க.
ஆமாம் சார். பண்ணிகிட்டே இருக்கோம் சார்.
சும்மாவே காடை போட்டிருக்க மாட்டீங்க.
போட மாட்டோங்க சார்.
ம்
இது வந்து வந்து கரெக்டாக 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு வட்டம் விவசாயம் பண்ணிகிட்டே இருப்போம் சார்.
ம். நார்மலாக நம்ம செய்யக்கூடிய விவசாயத்தை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க.
செஞ்சுட்டே இருப்போம் சார்.
இது வந்து நமக்கு அடிஷ்னல் வருமானம். இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு லாபம் தான்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறுவனத்துல வந்து ஃபஸ்ட்டு 1 ஏக்கர் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து ஊடு பயிராக போட்டுட்டு திரும்ப ஒரு 4 வருஷம் கழிச்சு திரும்ப இது வந்து ஒரு அடுத்து ஒரு 1 ஏக்கர் ஃபீல்டு டெவலப் பண்ணது. இது நடவு பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் தான் ஆகுது. அதுக்கடுத்து அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கீழே 1 ஏக்கர் நடவு பண்ணியிருக்காங்க.
ஆமாம் சார். அது 2 வருஷம் ஆச்சு.
அது நடவு பண்ணி இப்போ ஒரு வருஷம் இருக்கும். அந்த இடத்துல வந்து நடவு பண்ணி டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து கண்டினியூவாக இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 ஏக்கருக்கு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் சார்.
நல்ல க்ரோத் வந்துருக்குது. நல்லா எக்ஸலண்ட் ஃபார்மாக வந்துருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இனிஷியலாக ஒரு ஒரு கிட்டத்தட்ட இந்த விவசாயிக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 20 ஏக்கர் இருக்குமா சார் லேண்டு?
காரணம் சார்.
மொத்தம் ரோடு மொத்தம் 15 ஏக்கர் நிலத்துல அவங்க வந்து ஒவ்வொரு ஏக்கராக வந்து பார்த்தீங்கன்னா மரப்பயிர் சாகுபடி செய்துட்டே இருக்காங்க.
மொத்தம் 15 15.
இப்போ 8 ஆண்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 வருடம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 வருடம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் கண்டினியூவாக இந்த மரத்தை மட்டும் எதிர்பார்த்து இல்லாமல் ஊடு பயிராகவும் வந்து மற்ற விவசாயிகள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் இந்த மரங்கள்லேருந்து வரக்கூடிய வருமானம் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி வந்து செம்மரம் வந்து தரமான, அதாவது வந்து தரமான தாய் மரங்கள்லேருந்து நம்ம வந்து சீட்லிங் எடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 8 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் வரைக்கும் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக மாடல் ஃபார்ம்ஸ் டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வந்து தரமான சீட்லிங்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சீட்லிங்ஸ்க்கு வந்து சீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். தரமான தாய் மரங்கள்லேருந்து மட்டும்தான் நம்ம சீட் செலெக்ஷன் பண்ணுவோம். அந்த மாதிரி தரமான தாய் மரங்கள்லேருந்து சீட் டெவலப் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்ம ஃபார்ம் டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஒவ்வொரு ஏரியாலையும் தான் ஃபார்மர்ஸ் விசிட் பண்ண போயிட்டு இருக்கிறோம். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்துக்கு வந்திருந்தோம். மதுரை மாவட்டத்தில் எங்களுடைய விவசாயியோட ஃபீல்டு தான் வந்திருந்தோம். அதனால் அடுத்த தொடர் காணொலியாக எல்லா விவசாயிகளையும் நம்ம மீட் பண்ணி வீடியோ அப்டேட் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா செம்மர ஃபீல்டு 8 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் வந்துருக்குது. நல்ல எக்ஸலண்ட் ஃபீல்டு வந்துருக்குது. நல்ல வருமானம் வந்துருக்குது. இந்த மாதிரி செம்மரம் நடணும், செம்மரம் போடணும், செம்மரம் சாகுபடி செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய லேண்டை வந்து பார்வையிட்டுட்டு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃபீல்டை பார்த்து டெவலப் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். தேவைப்படக்கூடிய விவசாயிகள் எங்களை தொடர்பு கொள்ளணும். விவசாயத்தில் நம்ம எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருப்போம், சீடுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இது நம்மளுடைய மாடல் டீம் ஒரு 8 வருஷ ஃபீல்டுக்கு வந்திருந்தோம். இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது 8 வருஷ மரம். இந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விதைகள் வந்துருக்குது. இந்த விதைகள் ஃபுல்லாக இப்போ கீழே கிடக்குது. இந்த விதைகள் நம்ம எடுத்து என்ன பண்ணலாம்னா, இந்த விதைகளை நம்ம முளைக்க வச்சா கூட முளைப்பு வரும். ஆனால் இந்த மாதிரி விதைகளை நம்ம முளைப்பு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முழுமையாக அந்த வைரத்தன்மைகள் வராது. எடுத்துக்காட்டுக்குன்னா இப்போ 8 வருஷம் மரம், இந்த 8 வருஷம் மரம்ல இப்போ தான் நம்மளுக்கு என்ன ஆகும்னா வைரங்கள் வந்து நம்ம டெவலப் ஆக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம விதைகளை இந்த மரங்கள்லேருந்து விதைகளை எடுத்து போகும்போது நம்ம அந்த மரங்கள் 30 வருஷம் 40 வருஷம் மரங்களை வளர்த்தா கூட நம்மளுக்கு முழுமையான அந்த வைரத்தன்மை அப்படிங்கிறது வராது. அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி விதைகளை நம்ம வந்து தவிர்க்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 40 வருஷம் மேலே உள்ள மரங்கள்ல நல்லா வைரம் பதிச்ச மரத்தில் உள்ள மரங்கள் வந்து விதைகளை நம்ம எடுத்து போட்டாதான் அந்த விதைகள்ல வரக்கூடிய செடிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைரத்தன்மை பதிவுக்கான வாய்ப்புகள் வந்து ஃபுல்லாகவே இருக்கும். அதனால இந்த மாதிரி விதைகளை நம்ம அவாய்ட் பண்ணணும். 40 வருஷம் மேலே உள்ள மரங்கள் இருந்தால் நம்ம ஃபீல்டில் எடுத்து கொடுத்து டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ கொடுத்த 8 வருஷம் மரங்கள்லேயே நல்லா நிறைய விதைகள் வந்துருக்கு. நீங்கள் மரங்களில் பார்க்கலாம், ஃபுல்லாகவே சீட்ஸ் தான் இருக்குது. சீடை எதையுமே நம்ம முளைப்புக்காக பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி சீடில் நம்ம விதைகள் எடுத்து போட்டு கொடுத்தோம்னா நமக்கு செடிகள் ரொம்ப விலை கம்மியாக கூட கொடுப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடவு பண்ணாலும் முழுமையாக வந்து வைரத்தன்மைகள் வந்து நமக்கு டெவலப் ஆகாது.